நன்றியுரை ஆற்றிருக்கும் தோழர் கோவை வீரா அவர்கள்.
பேரவை தோழர் அனைவருக்கும், முற்போக்கு தோழமை தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்க ஆதி தமிழ் பேரவை சார்பாக முதற்கண் மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆதித்தமிழர் பேரவையின் மூல மந்திரமாக சாதி ஒழிப்பே தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தோடு தோழர் நீலவேந்தன் அவர்களின் வீர வணக்க நாளில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அஹ், அருந்ததியருக்கான உள் இட ஒதுக்கீட்டை வகைப்படுத்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் பேரவை தோழர்கள் நடத்தி முடித்திருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டால் இந்த ஆர்ப்பாட்டம் இது நாளை போராட்டமாக மாறப்படும் என்று தெரிவித்துக் கொள்ள இந்த தோழமை அமைப்புகளுக்கும் பேரவை தோழர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் மாலை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் கீழே.